இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உண்டானது. அல்லேலூயா. ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு பாதுகாக்கிறதுக்காக நான் போனேன். கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவர்களுக்கு தடையாய் காணப்பட்டார்கள். அங்கே நான் போகும்போது மூணு நாள் கூட்டத்தை யாருமே வந்து தடை பண்ணல. நான் ஒரு ஓரமாக நின்றுருந்தேன். அவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த ஆவியில் அந்நிய பாஷை பேசுனாங்க. அதை நான் பார்த்து பயந்துட்டேன். நான் காலேஜில் படிக்கும்போது மலையாள படம், தெலுங்கு படம், ஹிந்தி படம், இங்கிலீஷ் படம் பார்க்குறது. இவங்க பேசுறது மலையாளமா ஹிந்தியா இங்கிலீஷான்னு தெரியல. தரபரா நப நபா நப நபா பயந்து விட்டேன் நான். என்னதான் நடக்குது, எல்லாரும் பேசுகிறாங்களே, இந்த கடவுள் ஓர வஞ்சனை இல்லாத கடவுள் பொழுது எல்லாரையும் பேச விட்றாருன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சைக்கு போய் பார்க்கலான்னு போனேன். எங்கள் இடத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் என்ன பண்ணுவாங்க, தெய்வம் ஆடுவாங்க, மற்றெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ இந்த இயேசுநாதர் நல்லவர் உள்ளே வந்தால் அந்த பாஸ்டர் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறார். அல்லேலூயா. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஒதுக்கப்பட்டவன் நசுக்கப்பட்டவன்லாம் இல்லை, எல்லாரும் ஒன்றா உட்கார வச்சு எல்லாரும் காலையும் கழுவி அது துணியை போட்டு துவைச்சிட்டு முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சி திருவிருந்து கொடுக்குறாரு. எல்லாரும் ஒரே கிளாஸில் கட்சியும் குடியா. நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ தாங்க நினச்சேன், இந்த சபையில் மனிதநேயம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, சகோதர தத்துவம் இருக்கிறது, இதுதான் என் ஆண்டவர்னு சொல்லி அன்னைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன். அல்லேலூயா. அப்படியாய் படிப்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும்போது அந்த பாஸ்டர் சொல்றாரு, தம்பி சினிமாவுக்கு போகக்கூடாது, சினிமா தேட்டருக்கு போகக்கூடாது, குடிக்கக்கூடாது, அப்புறம் அந்த வட்டி கொடுக்கக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாதுலாம் சொல்லும்போது, அடடே இது நமக்கு ஒத்து வராது, நம்ம எம்ஜிஆர் படம்லாம் ஜாலியாக பார்த்துன்னு சுற்றிக்கிற ஆள், மாணவரே புழுவா இன்ஜினியர்ல மாணவரே புழுவா, இது நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு நான் நின்ட்டேன். எங்கள் அம்மா போவாதன்னுச்சு. இந்த பாஸ்டர் வந்தார், வந்து சர்ச்சுக்கு வாப்பான்னாரு. வர மாட்டேன். ஏன் பத்தொம்பது வயசு எனக்கு அப்போ. வர மாட்டேன். ஏன்டா வர மாட்டேன்னு கேட்டார். தாய் சொல்லை நான் எம்ஜிஆர் பாட்டி பார்த்துங்கிறேன், எனக்கு ஏசு தெரியாது. எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் என்ன செய்கிறாரோ அம்மா காலில் விழுந்து, அப்பா காலில் விழுந்து, அக்கா தங்கச்சி பாதுகாக்கிறது, நல்ல உதவிகளை செய்து இதுலேயே வளர்ந்துட்டேன் நான். எம்ஜிஆர் தான் எனக்கு செல்வன் பேர் வச்சார். கைத்தட்டுப்பா. எங்கள் அம்மா கர்ப்பிணியாக இருக்கும்போது பெரிய பள்ளம் படம் எடுக்கிறாங்க அந்த இதுவில் ஏரிக்கரை ஓரமாக குன்னத்தூரில். எங்கள் அம்மா கர்ப்பம் நிற்கும் போது கூப்பிட்டு இருபது ரூபாய் கையில் கொடுத்து, கைத்தட்டு இருபது ரூபாய் கையில் கொடுத்து, ஏன் அங்கே நிற்கிற வெயிலில் வீட்டில் போய் ரெஸ்ட் எடு, பையன் பிறந்தான்னா செல்வன் வெயினார். நான் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் தாத்தா இட்டு போனார். எம்ஜிஆரை பார்த்தேன், சாப்பிட்டேன், எல்லாம் குடும்பமாக போனோம், காலில் விழுந்தேன், நல்லா படின்னு தட்டி கொடுத்தாரு. எம்ஜிஆர் தட்டின பையன் நான். கைத்தட்டாமே. அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை காட்டிலும் எம்ஜிஆரை காட்டிலும் அம்பேத்கர் காட்டிலும் என்னை சிறப்பாக உயர்த்திட்டாரு. அல்லேலூயா.
அப்போ எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டிருந்தா கூட என் கோபம் போல, அம்பேத்கர் ஏற்றுக்கொண்டிருந்தா கூட எனக்கு இது போல. ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் செய்யாததை செஞ்சார். உங்களுக்காக என் ரத்தத்தையே சிந்துகிறேன், உங்களுக்காக நான் மரிக்கிறேன், உங்களுக்காக என் உயிரையே கொடுக்கிறேன். யார் அவங்கள கொடுத்தா? இவர் தான் கொடுத்தார். அதனால தான் இயேசுநாதரை ஏற்றுன பிறகு நான் பாவத்தெல்லாம் விட்டுட்டேன். அல்லேலூயா. அந்த சர்ச்சை பாஸ்டர் கூப்பிட்டார். எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க வரமாட்டேன்ட்டேன். அப்போ பாஸ்டர் போயிட்டார். அதுக்கப்புறம் நான் சுற்றி நிம்பரு அந்த பசங்க தண்ணி குழா படிக்கிறதெல்லாம் சுற்றி நின்று அப்படி கிண்டல் அடிச்சு. எங்கள் அம்மா பார்த்தாங்க, இந்த பையன் இங்கே இருந்தால் செத்துருவான், இங்கே இருந்தால் கெட்டுப்பிடுவான். உடனே ஏன்டா நிற்கிற, ஏன் நிற்கிற என்ன கேட்கல. கொஞ்சம் அப்படியே ஒரு மாதம் விட்டுட்டு நைஸாக சொல்லிச்சு. எங்கள் அம்மா காது கேட்காது, படிக்காது, உஷாரு செல்வம் என்னன்னு, அந்த கோயிலுக்கு தான் போயாண்டா. எந்த கோயிலுக்கா? சர்ச்சுக்கு தான் போயாண்டான்னு. அன்னைக்கு எங்கள் அம்மா சொல்லலைன்னா நான் கெட்டு குடிச்சிடுறேன் இருப்பேன். எங்கள் அம்மா சொன்னதுனால அந்த சர்ச்சுக்கு நான் போனேன். இது வரைக்கும் நாற்பது ஆண்டுகளாக ஒரு கோல குடிசையில் கொட்டா வீட்டில் பத்து அடிக்கு இருபது கொட்டா வீடு, அதுலேயும் எட்டு பேர் ஏழு பேர் நாங்கள் அண்ணன் தம்பி, அப்பா அம்மா ஆயாவோட சேர்த்து பத்து பேர். அதுதான் ரூமு, அதுதான் பெட்ரூமு, அதுதான் கிச்சனு, அது எல்லாம் தான். கதவும் கிடையாது, ஜன்னலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த வீட்டில் இருந்து அந்த கோயிலுக்கு போய் அந்த வார்த்தையை சொல்லி கேட்டு அந்த இடத்துல மூணு அடுக்கு மாடி கட்டி, அல்லேலூயா, கல்யாணம் பண்ணி, அல்லேலூயா, மூணு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்களை பெற்று நல்லா பிஏ எம்ஏ பிகாம் எம்காம் எல்லா படிப்பும் படிச்சு விட்டு நல்லா ஒரு ஐம்பது லட்சம் கல்யாணம் பண்ணி விட்டு கர்த்தர் நம்ம டாப்பாக தூக்கி உட்கார வச்சுக்கிறாரு. அரசாங்க வேலை கட்சி பெரிய அதிகாரியாக நான் இருக்கிறேன். அல்லேலூயா. குப்பையில் இருந்த எண்ணெய், இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட எண்ணெய், தாழ்மையில் இருந்த எண்ணெய், அந்த வார்த்தையை கேட்டு வசனத்தை கேட்டு பாஸ்டர் சொன்னதை கேட்டுக்கினே இந்த நாற்பது வருஷம் இப்போ பயங்கரமாக முன்னேற்றம். பிள்ளை நல்லா படிச்சுட்டாங்க, கல்யாணம் பண்ணிவிட்டேன், எம்பிஏ படிச்சுட்டான், ஒன்று எம்எஸ்சி படிச்சிச்சு, ஒன்று பிஎல் போட போகுது, ஒன்று எம்பிஏ முடிச்சிக்குது. என்ன உயர்த்திட்டாரு. பசியும் பட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் வீடு வாசல் எல்லாம் உண்டாகி கர்த்தர் சிறப்பாக உயர்த்தார். யாரெல்லாம் அந்த வசனத்தை கேட்குறீங்களோ உங்களையும் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு உங்கள் குடும்பம் பயங்கரமாக உயரும். அல்லேலூயா. இன்னொருத்தருடைய செய்தியோ இன்னொருத்தருடைய செய்தியோ வேதத்தில் உள்ள செய்தி நான் சொல்லலை, என் வாழ்க்கையை சொல்லுகிறேன், கண் கூட பார்க்கிறேன் சொல்லி உங்களில் ஒருவனாக சொல்லுகிறேன். ஆக இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்ன செய்வார் தெரியுமா? யோவான் மூணு பதினாறு சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தே உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து நம்ம கெட்டு போகக்கூடாது, நம்ம பரலோகம் போகணும், அவரோடு கூட இருக்கணும்னு சொல்லி அவரே வந்து நம்ம கர்ம பாவம், ஜென்ம பாவம், அப்பா அம்மா செஞ்ச பாவம், நம்ம செய்கிற பாவம், தெரியாத செஞ்ச பாவம், எல்லா பரம்பரையாக செய்கிற கர்ம வினைகளுக்கெல்லாம் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. ஆண்டவரே எனக்காக நீ மரிச்சிட்டியே, அந்த ரத்தம் தான் என்னை பயமுறுத்துது. தம்பி நீ நீ செத்துட்டா எங்கே போன்னு கேட்டார் அந்த பாஸ்டர். நான் அப்போ அந்த பாஸ்டர் போன்னு சொல்லிட்டு நான் போயிட்டார். எங்கள் அம்மா போன்ச்சு, நான் போனேன். அந்த பாஸ்டர் நல்லா ரோசம் உள்ள பாஸ்டர், வெளியே நின்னுட்டான்ட்டான். அல்லையா, நாற்பது வருஷம் முன்னாடி பாஸ்டர் எப்படி இருக்கிறாங்க பாரு, வெளியே நில்லு. அன்னைக்கு இவங்க வந்து கூப்பிட்டாங்க, வரமாட்டேன். எங்கள் அம்மா சொல்கிறாங்க தாய் சொல்லை தட்ட மாட்டேன் வரமாட்டேன்னா, இப்போ ஏன்டா வந்தேன்? இப்போ கூட எங்கள் தாய் சொல்லை தட்டாமல் தான் வந்துக்கிறேன். இப்போ எங்கள் அம்மா தான் சொன்னாங்க இந்த கோயிலுக்கு போக சொல்லின்னு. எப்போ பார்த்தாலும் தாய் சொல்லை தட்டாதன்றானே அந்த பாஸ்டர் வாடான்னு அன்னைக்கு தான் போனேன். எண்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. அடுத்த வருஷம் வந்தாக்கா நாற்பத்தோரு வருஷம். சூப்பராக உயர்ந்த கைத்தட்டி இந்த பைபிளை படிப்பேன், பாஸ்டர் சொல்றதை கேட்பேன், சபைக்கு போவேன், சபைக்கு போவேன், சத்தியம் கேட்பேன் கேட்பேன் கேட்பேன். கெட்ட வார்த்தை எங்கே போச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி இந்த நாலு நட்சத்திரம், பூனை வார்த்தை, விதை வார்த்தை, இதெல்லாம் மாறி போய் இயேசு உள்ள வந்துட்டார். கைத்தட்டாமே இயேசு உள்ள வந்துட்டார். அவர் இருக்கிறாருன்ற அந்த அடையாளத்தை நான் மாட்டி நிற்கிறேன். மகா புழு புளி நீ ஏமாற்றி துண்டு இந்த மாட்டின உதைக்க மாட்டாங்க. ஐயோ இதன்மா வட்டியும் கிட்டியும் அதிகமாக இங்கே மாட்ட முடியுமா? ஆண்டவர் மனசுல இருக்கிறார், வாழ்க்கையில் இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார் தான் மாட்ட முடியும். அல்லேலூயா. இன்னும் குட்டெல்லாம் போட்டு நிற்பேன். அல்லேலூயா. அப்படியே உயர்த்தி அவர் பிள்ளையாய் மாற்றிட்டாரு, உங்களையும் அவர் பிள்ளையாய் மாற்றிட்டார். மகனாக மகளாக அப்பாவென்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தி. பாடு. மகனாக மகளாக அப்பாவென்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தி, ஐயா உரிமையை எனக்கு தந்தி, உம்மை நம்பி உந்தன் பாதம் உறுதியாய் பற்றி கொண்டோ ஒருபோதும் கைவிட மாட்டீர். பதினெட்டு வயசுல ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட என் வாழ்க்கையில உறுதியாக பற்றி கொண்டதுனால சினிமாவை விட்டுட்டேன், கெட்ட வார்த்தை பேசிட்டேன், பொறுக்கிறதை விட்டுட்டேன், சுத்தத்தை விட்டுட்டேன், பீடி சிகரெட் இதுமாரி எனக்கு அப்போ கிடையாது, அது எதுவுமே என்கிட்ட வரல. இயேசுநாதர் மட்டும் கூட இருந்தார். எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ ஆக்சிடென்ட்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ பாவம் செய்கிற சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தர் என் கூட இருந்தார். கைத்தட்டாம இது மட்டும் இம்மட்டும் இனிமேலும் காக்கக்கூடிய இந்த கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு இந்த சபைக்கு வந்த ஒருவனும் கெட்டு போக மாட்டான். நித்திய ஜீவன், பரலோகம், பேரடைஸ், சொர்க்கத்துக்கு தான் போவான். இந்த ஊர்லயே உலகத்திலே உன்னை சொர்க்கத்துல வாழ வைப்பார். கைத்தட்டாமே சந்தோஷமா வாழ வைப்பார், சமாதானமா வாழ வைப்பார், ஆசீர்வாதமா வாழ வைப்பார். இதுக்கு நாற்பது வருஷம் ஆண்டு அனுபவத்தை நீங்க கேட்குறீங்க. எத்தனை வருஷம்?
நாற்பது.
உனக்கு என்ன வயசு? பதினேழு. பாரு, பதினேழு வயசுல ஆண்டவர் ஏற்றுக்கின்னு இப்போ நாற்பது வருஷம் அனுபவம் இந்த பொண்ணு டக்குன்னு பிடிக்குது. அத்தனை ஆசீர்வாதம் அதுக்கு வருது, உங்களுக்கு வருது. அதனால இந்த சபைக்கு வாங்க, சத்தியத்தை கேளுங்க. சத்தியத்தை கேட்க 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 இந்த கெட்ட வார்த்தையே வராது. சத்தியத்தை கேட்க கேட்க இந்த பொறாமெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம விட்டு போயிடும். தண்ணியை ஒரு அடுக்கு தண்ணியில் தண்ணி ஊற்றிக்கினே இருந்தா அவன் அந்த அடுப்புலாம் ஆ ஊற்றிக்கினே இருந்தா தான்.
வெளியில
அப்போ சபைக்கு வந்துக்கினே இருந்தா அப்ப வெளிப்படுத்தலாம் ஒன்று ஆறு என்ன சொல்லுது? அவர் தம்முடைய ரத்தத்தினாலே நம்மளை பாவங்களை அற கழுவுகிறார். ஹல்லேலூயா. அப்போ பாவங்களை அற நம்ம கழுவுகிறார். ஒவ்வொரு வாரமும் கழுவுகிறார். ஒரு மீன் கழுவுறோம், அந்த நீச்சி போதா பேரால சொரண்டுறோம், அப்புறம் உப்பு போட்டு தேய்க்கிறோம், குடலை கொடுக்குறோம், நீச்சை கொடுக்குறோம், அந்த பிச்சை கொடுக்குறோம், எங்கெங்கே வெட்டணுமோ அதெல்லாம் வெட்டுறோம், எங்கெங்கெல்லாம் கட் பண்ண கட் பண்ணுறோம், மொத்தத்தையும் எடுத்துட்டு சாம்பலை போட்டு தேய்க்கிறோம், மண்ணை போட்டு தேய்க்கிறோம், உப்பை போட்டு தேய்க்கிறோம், போட்டு நல்லா அஞ்சு தண்ணி நாலு தண்ணி போட்டு அழைச்சி சுத்தமாக இருத்து அழகாக எடுத்து அதுக்கு நல்லா மசாலா போட்டு சூப்பராக சுட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இயேசு கிறிஸ்து சபையிலே தம்முடைய ரத்தத்தினாலே நம்மளை பாவங்களற கழுவி ராஜாக்களும் ஆசாரிய கூட்டமாய் மாற்றுகிறார். கைதட்டாமே. என்னை இன்னைக்கு மாவட்ட அதிகாரியாக, ராணிப்பேட்டை மாவட்ட அதிகாரியாக, மாவட்டத்துக்கு பெரிய சீனியர் டிராப்டிங் ஆபீசராக என்ன உட்கார வச்சிருக்கிறார். கைதட்டாமே. என் குடும்பத்தில், என் சமுதாயத்தில், எங்கள் கணவன் குடும்பத்தில் நல்ல புருஷனாக, நல்ல மகனாக, நல்ல அண்ணன் தம்பி உறவுகளாக அந்த கிராமத்திலே உயர்த்தி இருக்கிறார். எல்லோரும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஓலை கொட்டாயில் இருந்தானே, புறம்போக்கு இடத்துல இருந்தானே, ஒரு வசதி இல்லாமல் இருந்தானே, ஹோட்டலில் எச்ச பிளேட்டு கழுவி கொண்டு இருந்தானே, பத்து காசுக்கு வழி இல்லாமல் இருந்தானே, பரதேசியா இருந்தானே, இன்னைக்கு செல்வம் சீமானாய் மாறி விட்டானே. கைத்தட்டாமே. நல்ல லட்சாதிபதியாய் மாறிவிட்டானே, நல்ல ஆசீர்வாதம் உண்டாகத்தானே. ஆகவே எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. கைதட்டாமே. இன்றைக்கு கேட்டுக்கொண்டு உங்களோட வாழ்க்கையிலும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் அஞ்சு வருஷம் வந்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாய் மாற்றுவார். ஒவ்வொரு நாளாய் வசனத்தை கேட்டு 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 உன்னை பரிசுத்தமாக்குவார், உன்னை ஒழுங்காக்குவார், உனக்கு நல்ல குணத்தை தந்து இந்த குரங்கு குணம் வரும், நாய் குணம் வரும், நரி குணம் வரும். இந்த குணத்தெல்லாம் மாத்தினா தான் ஆசீர்வாதம் வரும். கைதட்டாமே.
ஆமென்.
ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்து நீ குரங்கு புத்தியை காட்டினா நல்லா பணம் வந்துச்சே, எனக்கு பொறுக்கிற புத்தி போயிட்டேன்னா ஆகும். அதனால் நான் பொறுக்கிறேன்னா கொடுக்க மாட்டார் சீக்கிரம் ஆசீர்வாதத்தை. நான் திட்டுறேன்னா கொடுக்க மாட்டார், நான் ஏமாத்துறேன்னா கொடுக்க மாட்டார். ஒழுங்காக எப்போ மாறணும் அப்போ தான் எல்லாத்தையும் கொடுப்பார். இது என்ன வசதி இல்லை எனக்கு, எல்லாம் இருந்தும் ஊழியத்தை செய்யணும் பாரு. கைத்தட்டாமே. எல்லாம் ஆகவே உனக்கு தகுதி வரும் வரை காத்திரு. Wait and see. God is grace, God is gifted you. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆறுதலையும் தேர்தலையும் கண்ணீர்களையும் கவலையும் துடைக்கிற ஒரே இடம் சபை. சபை நன்னா கர்த்தர் பேசுகிற இடம். கைத்தட்டாமே.
ஆமென்.
எங்களுக்குள்ள கர்த்தர் பேசுகிற இடம், உங்களுக்குள்ள கர்த்தர் உங்களை உணர்த்துகிற இடம். அவரும் நீ ஒரு டீச்சர் வாத்தியார் ஸ்டூடெண்ட் மாதிரி. பரலோகத்தின் வாசல் இது, பரலோகத்தின் ஆசீர்வாதம் இறங்குற இடம், பரலோகத்தின் ரகசியங்கள் கேட்டுக்கொள்கிற இடம். அவர் தகப்பன், நீங்க பிள்ளை என்ற இடம். இதுதான் சபை. அவர் சரீரம் தான் சபை.
நீ தான் சபை. கைத்தட்டாமே இயேசு உனக்குள்ள வந்துட்ட, நீ தான் சபை. ஆகவே இத்தனைக்குரிய ஆசீர்வாதங்கள் சபை தருவதனால இந்த நல்ல மேய்ப்பன் பேச்சை கேட்டு பின்னாடி போகிற ஆடுகளாக இருக்கணும். ஊரை சுற்றுற ஆடுகளாக வந்து மேய்ப்பனை விட்டு போனாங்கன்னா ஆடு பாய் பிடிச்சி ஓடும், நரி நரி கடிச்சும் பள்ளத்தில் விழுந்து போடும். மேய்ப்பன் கூடவே ஆடுகளை தான் பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் செல்லுவேன், சபையில் அமர்ந்து சத்தியம் கேட்டு நித்தியம் பெற்றிடுவேன், நித்தியம் பெற்றிடுவேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திடுவே. பசும்புல் மேய்ச்சல். இந்த ஐயா கூட போகிறோமே, அவர் என்ன நமக்கு தருவாருன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அவர் உங்களை என்ன பண்ணுறாரு பாரு. பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்து செல்பவரே, ஆத்துமாவை சபையில் தேற்றி, ஆத்துமாவை வீட்டில் தேற்றி, ஆத்துமாவை ரோட்டில் தேற்றி, ஆத்துமாவை ஆஸ்பத்திரியில் தேற்றி, ஆத்துமாவை ஜெயிலில் தேற்றி, ஒரு படி இங்க ஆத்துமாவை கோர்ட்டில் தேற்றி. ஒரு ஊழியக்காரனா உன்னை ரோடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் எல்லாம் தேற்றுவாங்க, எங்கடா இருக்கிறேன்னு கேட்பாங்க. உங்கள் ஐயா வக்கீல், அது கோர்ட்டிலையும் உங்களை தேற்றுவார். கேட்டுட்டாமே அவ்வளோ அடிஷன். ஆகவே ஒரு ஊழியக்காரன் தன் வாழ்க்கையை உங்களுக்காக ஜெபிக்கிறான், உங்கள் வீடு தேடி வருகிறார், உங்கள் ரோடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நல்லா இருக்கிற விசாரிக்கிறாரு, ஆஸ்பத்திரியில் வராரு, ஒரு ஜெயிலுக்கு போன விசாரி, இப்படி பாதுகாக்கிறார். அந்த ஊழிய பேச்சுக்கு பின் சென்று நீ போகிற ஆடுகளாக இருந்தால் உன்னை எந்த நாயும் கடிக்காது, எந்த நரியும் கடிக்காது, முள்ளில் மாட்டிக்க மாட்டேன், பொந்தில் மாட்டிக்க மாட்டேன், உன்னை தூக்கி போய் வெட்டிட மாட்டான். ஆகவே மேய்ப்பன் பின்னாடி போகிற ஆடுகளாகவும் மேய்ப்பன் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து பேனை ஓடாரணும். பேன்ட்டு ஒன்னேன்னா மாட்டிப்பேன். அது பின்னாடி போகிற ஆடுகளாக இருந்து இருப்பீங்களா? உங்களை சுமக்கிறவர். அல்லையா? ஆடு அடிபட்டா மேய்ப்பன் சுமக்கிறாங்களா? அப்போ நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை தருகிறார். கேள்வித்தாமே அருமையான பாஸ்டர் அம்மாவும் அவங்க ஜீவனையே அவங்க என்ன படிச்சுக்கிறாங்க, ஜாலியாக போகிற ஒரு லட்சம் ஐயாயிரம் சம்பளம் மொத்தமே வந்துட்டு இந்த மக்களுக்காக யாரும் கெட்டு போகக்கூடாது இந்த மாதிரி ஏரியாவில். அப்போ நீங்கள் அதை உணர்ந்து அது பின்னாடி போகிற ஆடுகளாக இருக்கிறீங்களா? நிச்சயம் எங்கள் பாஸ்டர் அப்படியே கையை வச்சு கவனிக்குவார். அல்லேலூயா. நான் எவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன் பத்தியா? என்னை வளர்த்தது எங்கள் சபை, எங்கள் பாஸ்டர் சத்தியம் என்று சொல்லுகிறேன். உங்களையும் கர்த்தர் வளர்த்து உயர்த்த போகிறார். ஒருபோதும் கெட்டு போக மாட்டீங்க. உயர்வுகளையும் அறிவையும் ஞானத்தையும் சமுதாயத்தில் முன்னேற்றத்தையும் நல்ல உலகப்பிரகாரமான ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் தருவார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை அப்படியாக கீழாக்காமல் என்ன பண்ண மேலாக்குவார், வாழாக்காமல் தலையாக்குவார். அப்படியே கர்த்தர் உயர்த்தார் என்று சொல்லி இந்த வாய்ப்பு நன்றி சொல்கிறேன். அடுத்த முறை வரும்போது கொஞ்சம் நல்லா விளக்கமாக நான் பேசுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தோராம் வசனத்தை வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தொன்னு எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். இந்த ஊழியக்காரர் அவங்க வர்ஷிப்ல ஆராதனை சொல்லி இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன்,
இந்த இந்த ஜனத்தை எனக்கு எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவ
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
இவர்கள் இவர்கள் என் துதியை சொல்லுவார்கள். ஆமென்.
ஆமென்.
இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
சொல்லி வருவார்கள்.
நல்லா கவனிக்கணும். உங்களை மாத்திரம் இல்ல, முழு உலகத்தையும் ஆண்டவர் சொல்றாரு, சகல ஜாதிகளையும் சகல கோத்திரங்களையும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லை பார்க்க எல்லா ஜனங்களையும் யாருக்கு ஏற்படுத்தினாரா? அவருக்கு ஏற்படுத்த. கரங்களை தட்டி மேம்படுத்துவோம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. இந்த உலகத்தை, இந்த ஜனத்தை ஏன் ஏற்படுத்துறாருன்னா, அவரை துதிக்க, அவரை பாட, அவரை மகிமைப்படுத்த, அவருக்கு நன்றி சொல்ல, அவருக்கு நன்றி சொல்லும்படியாக.
ஆமென்.
Praise the Lord. ஆண்டவர் சொல்றாரு, அநேக வாசனங்கள், தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் யோவான் ஒன்று பன்னெண்டு வாசிங்க. யோவான் ஒண்ணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். யோவான் ஒன்று பன்னெண்டு. யோவான் எழுதிய சுவிசேஷம் ஒண்ணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் வாசிப்போம்.
அவருடைய நாமத்தின் மேல்
அவருடைய நாமத்தின் மேல்
விசுவாசம் உள்ளவர்களாய்
விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி.
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளையாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
இந்த அதிகாரத்தை யார் கொடுத்ததுங்க? தேவனுடைய பிள்ளையா மாறணும், அவரை துதிக்கணும், அவரை பாடணும், அவரை மகிமைப்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஆதாமையும் ஏவாளையும் முதல்ல முதல்ல உருவாக்கி, இது இவன் என்னுடைய விழாவில் வந்தவர்கள், இவர்கள் என் மண்ணிலிருந்து என்னை போல என்னுடைய சாயலில் வந்தவர்கள் என்று சொல்லி முதல்ல ஆண்டவர் என்ன சொன்னார், ஏவாளையும் ஆதாமையும் என்ன பண்ணாரு, உண்டாக்கி இவர்கள் என்னை துதிக்கணும், என்னை ஆராதிக்கணும், இவங்க என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரத்தை கொடுத்தார்.
ஆமென்.
ஒரு அதிகாரத்தை கொடுத்தார், ஒரு அத்தாரிட்டி கொடுத்தார். தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி எல்லாருக்கும் ஒரு அத்தாரிட்டி இருக்குது. ஒரு குடிமகனா இருக்கும்போது இந்த உலகத்துல நீங்கெல்லாம் ஒரு குடிமகனா இருக்கிறதுக்கு என்ன அத்தாரிட்டி கேட்கறாங்க? எங்க போனாலும் ஆதார் கார்டு இருக்கா? என்ன சொல்றாங்க? எங்க போனாலும் ஆதார் கார்டு இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கா?
ஆதார்.
அப்போ நம்ம கிறிஸ்துவுக்குள் வாழ்வதற்கு நமக்கு ஒரு அத்தாரிட்டி என்ன தெரியுமா? விசுவாசித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் ஞானஸ்நானம் பெற்று அவருடைய பிள்ளையா இருக்கிறோமே, அதுதான் பெரிய அத்தாரிட்டி. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த அத்தாரிட்டியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, சிறு மந்தையே பயப்படாதே. இந்த சிறு மந்தையை பார்த்து சொல்றாரு, இது பெருமந்தையாய் மாறப்போகிறது. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
அதான் ஒரு பக்தர் சொல்றாரு, சிறு கூட்டமாய் ஜெபிக்கிறோம் ஐயா, பெருங்கூட்டமாய் மாற்றும் ஏசையா. சிறு கூட்டமாய் ஜெபிக்கிறோம் ஐயா, பெருங்கூட்டமாய் மாற்றும் ஏசையா. ஏசப்பா உம் நாமத்தினாலே கூடி கூடி ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா உம் கூடி கூடி ஜெபிக்கிறோம் ஐயா, உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வே. உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வே. அவரை துதிக்க, அவரை ஆராதிக்க, நம்முடைய பேச்சு நம்முடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் அவரே இரட்சகராக அவரே தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்கும்படியாக தான் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கு என்ன நமக்கு முக்கியமானது? விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். உங்கள் நினைவு எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும், உங்க ஆலோசனை எல்லாம் சொல்லுங்க. சங்கீதம் இருபது நாலு சொல்றாரு, உங்களுடைய மன விருப்பத்தை உங்க நிறைவை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். சங்கீதம் இருபது நாலு வாசிங்க. சங்கீதம் இருபதாம் அதிகாரம், சங்கீதம் இருபது நாலாம் வசனம்.
உமது மன விருப்பத்தின்படி
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி
உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
உம-, உமது ஆலோசனைகளாம் நிறைவேற்றுவாராக. உங்களுடைய ஆலோசனை தெரியுங்க, உங்களுடைய வேண்டுதல் தெரியும். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது சொல்றாரு, உங்களுடைய நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே, நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே, நீ ஆலயத்துக்கு வருவதற்கு முன்னமே, இந்த சபைக்கு வருவதற்கு முன்னமே உன் தேவை என்ன, உன் காரியம் என்ன, உன் வேண்டுதல் என்ன, உன்னுடைய விண்ணப்பம் என்ன, எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன்னா மனுஷன் முகத்தை பார்த்து பழகிறவன், பணத்தை பார்த்து பழகிறவன், பேக்ரவுண்டை பார்த்து பழகிறவன். நம்முடைய தேவன் முகத்தை பார்க்கிறவல்ல, உள்ளந்திரியங்களை அறிகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. அவர் உள்ளந்திரியங்களை அறிகிறவர். அதான் ஒரு பக்தர் சொல்றாரு, மனுஷன் முகத்தை பார்த்து பழகிடுவான், என் தேவன் இதயங்களே அறிந்திடுவார். மனுஷன் முகத்தை பார்த்து பழகிடுவான், என் தேவன் இதயங்களே அறிந்திடுவார். யார் மனதில் என்ன இருப்பதென்று தெரியாது, யார் உள்ளத்தில் என்ன நடப்பதென்று புரியாது. மனுஷன் முகத்தை பார்ப்பான், அழகை பார்ப்பான், பணத்தை பார்ப்பான், ஆஸ்தி சொத்தை பார்த்து பார்த்து தான் பழகுவான். ஆனா நம்முடைய தேவன் முகத்தை பார்த்து பழகுறவல்ல, உங்க உள்ளத்தை பார்க்கிறாராமா, உங்க காரியங்களை பார்க்கிறார். உங்களுடைய மன விருப்பம் என்ன? வந்திருக்கிற ந-, நம்ம கொஞ்சம் பேரா இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதல் என்ன, உங்களுடைய விண்ணப்பம் என்ன, உங்க தேவை என்ன, ஆண்டவர் தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவர் தான் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான், சர்வ சிருஷ்டியும் உண்டாக்குனவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரா இருக்கிறார், முழு உலகத்துக்கும் ரட்சகரா இருக்கிறார். அவருக்கு தெரியுங்க உங்களுடைய வேண்டுதல் என்ன, உங்களுடைய பாரம் என்ன. சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ஒண்ணு சொல்றாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, கடைசி வரைக்கும் உன்னை ஆதரிக்கிறவர் அவர்தான். யார் கைவிட்டாலும், உன்னை நம்பினவர், சொந்த பந்தங்கள், ரத்த பாசங்கள் யார் உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் சொல்றாரு. சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு உன் பாரத்தை எங்க இறக்கி வைக்கணும்? தேவனுடைய ஆலயத்துல வந்து உன் பாரத்தெல்லாம் எங்க கொட்டிக்கணும்? மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க, பக்கத்துல சொல்லாதீங்க, எதிர்க்கிட்ட சொல்லாதீங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. உங்க பாரத்தை எங்க சொல்லணும்? உங்க கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லணும்? ஏசப்பா கிட்ட வந்து அவருடைய சமூகத்துல வந்து சங்கீதம் ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு வாசிங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்.
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட. நீங்களாம் நீதிமான்கள், நீங்கள் க-, கர்த்தருக்குள் நீதிமான். கரங்களை தட்டுங்க. Praise the Lord. Hallelujah. உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார், உங்களுடைய கால்களை தள்ளாட விட மாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. உம்முடைய பாதபடியில என் பாரத்தெல்லாம், என் கண்ணீரெல்லாம், என் கடன் பிரச்சனை எல்லாம், என் வியாதி எல்லாம், என் பிரச்சனை எல்லாம் உமக்கு தெரியப்படுத்துகிறேன். அதான் சொல்றாரு பிலிப்பியர் ஆறு ஆறுல, நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எல்லா விண்ணப்பங்களையும் எங்க தெரியப்படுத்தணுமா?
தேவனுக்கு
தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். யாருக்கு தெரியப்படுத்தணும்? ஏசப்பாவுக்கு. வானத்தை பூமி உண்டாக்குனவருக்கு, உன்னை என்னை உண்டாக்குனவருக்கு யாருக்கு தெரியப்படுத்தணும்? நம்முடைய பிரச்சனையை, நம்முடைய போராட்டத்தை, நம்முடைய வியாதியை, நம்முடைய கடன் பிரச்சனையை, நம்முடைய கண்ணீரை, நம்முடைய பாரத்தை. சொல்ல முடியாத பாரம் யாருக்கும் சொல்ல முடியாது. சில பேர் சொல்லாமே இருப்பாங்க, சில பேர் சொல்லாமே செத்துருவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அப்படி இருக்கக்கூடாது. நீ கர்த்தருடைய சமூகத்தை சொல்லும் போது அவருக்கு தெரியப்படுத்தும் போது யார் தெரியப்படுத்தணும்? அவர்தான் சர்வ சிருஷ்டிக்கு எஜமானர், அவர்தான் நம்மை உண்டாக்குனவர், அவர்தான் நம்மை படைத்தவர். ஆதாம் ஏவாள் முதற்கொண்டு இந்த சந்ததி வரைக்கும், இந்த தலைமுறை வரைக்கும் ஆண்டவர் தான் நம்மை நடத்தி வந்திருக்கிறார், நம்மை போஷித்து வந்திருக்கிறார், நம் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறார், நம்முடைய குறைகளை நிறைவாக்கி வந்திருக்கிறார். நீ எதை குறித்து பயப்படாதே, எதை குறித்து கலங்காத. சொல்றாரு, நீ கலங்காதே, திகையாதே. நான் உன் ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்துல சொல்றாரு, மகளே, மகனே, இங்க வந்திருக்கிற மகளே, நீ பயப்படாதம்மா, எந்த காரியத்தை குறித்து பயப்படாதம்மா, அவர் மேல சொல்லுமா, அவர்கிட்ட சொல்லுமா, அவர்கிட்ட தெரியப்படுத்துங்கம்மா. எல்லாவற்றையும் யார்கிட்ட சொல்லணும்? அவர்கிட்ட சொல்லுங்க. உன் பாரத்தை, உன் பிரச்சனை. ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்தின் படி, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன், விடுவிப்பேன், காப்பாற்றுவேன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
கடைசி வரைக்கும் உன் பேச்சு மூச்சு இருக்கிற வரைக்கும் உன்னை நடத்துவேன், ஏந்துவேன், சுமப்பேன். ஒரே ஒரு தெய்வம் ஏசப்பா தான். ஆமென், ஹல்லேலூயா. கடைசி வரைக்கும் கலங்காதே, கடைசி வரைக்கும் திகையாதே, உன் பேச்சு மூச்சு முடிகிற வரைக்கும் பயப்படாதே. வருஷத்துல எத்தனை நாள்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மகளே, ஆ, அவர் மேல அவரே உன் பிரச்சனையை வாய்க்க பண்ண போகிறார்.
ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உன் பிர-, உன் போராட்டத்தை, உன் கண்ணீரை, உன் கடன் பிரச்சனை, உன் என்ன காரியமோ, இங்க கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறீங்க, சில பேர் வந்திருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய காரியத்தை யாருக்கு தெரியப்படுத்தணும்? உங்க பாரத்தை யாருக்கு தெரியப்படுத்தணும்?
வானத்தையும் பூமி உண்டாக்குன தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். எல்லா காரியங்களும் மறையும், எல்லாம் மறைந்து போகும்.
ஆமென்.
அப்படி ஏசப்பாவுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், தெரியப்படுத்தணும், அவருடைய சமூகத்தில் சொல்லணும். ஏனென்றால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நல்லோரையும் தீயோரையும் அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகினால ஏசப்பாவுக்கு சொல்லுங்க, அவருடைய சமூகத்தில் சொல்லுங்க. எல்லா காரியத்தையும் அவரே கைகூடி வர பண்ணுவார். எல்லா பாரத்தையும் அவரே மாற்றி போடுவார். எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பார்த்து ரசிக்கிறவர் அல்ல, ஆண்டவர் உன் காரியத்தை விடுதலையாக்குறவர். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்க சொன்ன வார்த்தைப்படி மெய்யாகவே அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாக முடியாது உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க விசுவாசத்தை விட்டு விடாதீங்க, நம்பிக்கை விட்டு விடாதீங்க, ஆராதனை விட்டு விடாதீங்க, ஆலயத்தை விட்டு விடாதீங்க. கடைசி வரைக்கும் என் இயேசு என்னை கைவிடவே மாட்டார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் என்னோடு கூட இருப்பேன் சொன்ன தேவன் நிச்சயமா என் தேவையெல்லாம் சந்திப்பார், என் குறையெல்லாம் நிறைவாக்குவார், என் பாரத்தெல்லாம் நீக்குவார்னு சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானத்தோடு கடந்து போங்க. நிச்சயமாகவே உங்களுடைய குடும்பத்துடைய தேவைகளை, உங்கள் காரியங்கள் எல்லாம் வாங்கி செய்யும். இப்ப ஐயா சொன்னார் பாருங்க, எங்கேயோ இருந்த எங்களை ஆண்டவர் இங்க கோபுரத்தில் வைத்திருக்கிறான்னு சொல்லி, அதுபோல தள்ளப்பட்டவர்களை, ஒதுக்கப்பட்டவர்களை தூக்கி நிறுத்துகிறவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. நிச்சயமாகவே முடிவு மட்டும் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது.
ஆமென்.
ஆண்டவர் இன்னும் ஒரு, ஒரு முடிவு வச்சுக்கிறாரு, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறாரு, உங்களுக்கு ஒரு காரியத்தை வச்சுக்கிறாரு. அந்த காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். உன் பாரத்தை நிறைவே ஆண்டவர் சொல்ற-, சொல்றாரு, நீ கவலைப்படுறதுனால ஒரு முழம் கூட்டவும் முடியாதான், ஒரு முழம் குறைக்கவும் முடியாது. முடியுங்களா? நீ கவலைப்படுறதுனாலயோ நீ பாரப்படுறதுனாலயோ எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அப்போ உன் கவலையை மாற்றணும்னா ஆண்டவரால் மாத்திரம் தான் முடியும். உன் பிரச்சனையை மாற்றணும்னா ஆண்டவரால் மாத்திரம் தான் முடியும். அவர் தான் பாரத்தை எல்லாம் லகுவாய் சுமூகமாய் முடிக்கிற தேவன். இந்த தீர்மானத்தோடு ஆண்டவரே என்னோடு கூட இருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நான் வாழுகிற நாளெல்லாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் பயப்படாதே மகனேன்னு சொன்னீங்களே, நான் பயப்பட மாட்டேன். எதை குறித்து நான் பயப்பட மாட்டேன். என் விசுவாசத்தை காத்துக்கொள்வேன், என் ரட்சிப்பை காத்துக்கொள்வேன். கடைசி வரைக்கும் என்னோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார் சொல்லி ஒரு விசுவாசத்தோடு, ஒரு வைராக்கியத்தோடு, ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்தை விட்டு, இந்த ஆலயத்தை விட்டு கடந்து போகும்போது உங்கள் காரியம் ஜெயமாய் மாறும். நீ நம்புகிறது அவராலே வரும்.
ஆமென்.
சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சுல சொல்றாரு, நீ நம்புகிறதும் நீ தேடுகிறதும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு படிங்க. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு, நீ நம்புகிறதும் நீ தேடுகிறதும் எல்லாம் அவராலே வரும். யாரால வரும்?
கர்த்தராலே.
வானத்தை பூமி உண்டாக்குற கர்த்தரால தான் வரும்.
ஆமென்.
எல்லாம் யாரால வரும்? சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு படிங்க.
என் ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
ஆ. ஆமென். இப்போ வந்து நீங்களாம் ஒரு ஆத்துமா, நாங்க நம்மளாம் ஒரு ஆத்துமா. உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளாம் ஆத்துமா. அதாவது மண்ணிலிருந்து வந்த மனுஷன் மண்ணுக்கு திரும்பி போறான், ஆவி தந்த தேவனத்துக்கு ஆவி போகிறது. இப்போ நாமெல்லாம் ஆத்துமா, மண் மண்ணு கிடையாது, மண்ணில் வந்தவங்க தான் நாமெல்லாம். நாமெல்லாம் எங்க ஆரம்பிச்சோமோ அங்கே போய் முடிவு பெறோம். நல்லா கவனிக்கணும்.
எங்க ஆரம்பிச்சார் நம்ம ஆண்டவர்? மண்ணிலிருந்து வந்தோம் நம்ம. திரும்பி எங்க போறோம்? எங்க ஆரம்பிச்சோமோ அங்கதான் முடிவு. ஆனா இந்த இதுக்கு இவ்வளவு போகணும். ஆ, ஜனங்க இந்த இடத்துக்காக, இந்த இதுக்காக இருக்கிற இடம் சொல்லுவாங்க, இருக்கிற இடம் அங்கேயே இருக்க போகுது, நாம் போய் சேர போறோம். சொல்றீங்களா இல்லையா? இருக்கிற இடம் அங்கதான் இருக்க போகுது, நம்ம போய் சேர போறோம். ஆனா நம்ம சேர்க்கிற இடம் இந்த ஆத்மா கெட்டு போக கூடாது. இந்த ஆத்மா அவருடைய ராஜ்யத்துக்கு என்று பரலோகத்துக்கு என்று தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஆத்மா நம்ம எதையும் கொண்டு வந்ததில்ல, எதையும் கொண்டு போக போறதில்ல. நிர்வாணமா வந்தோம், நிர்வாணமா திரும்பி போறோம்னு சொல்றாரு. ஆனா நாம சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் நாம நிர்வாணமா இல்ல, அவருடைய ஆத்மாவை நமக்கு கொடுத்த ஒரு ஆத்மாவை வெளியேறப்பட்டது. இந்த ஆத்மா வெளியேறப்பட்டது. இந்த ஆத்மாவை நாம் அங்களுடைய சமூகத்துக்கு கொண்டு போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, என் மகா, என் பிள்ளை கடைசி வரைக்கும் விசுவாசத்துல இருந்தது அப்படின்னு சொல்லி ஆ-, காலகாலமாய் அவரோடு நாம் ஆளுகை செய்ய போறோம். அவரோடு நாம் ஆளுகை செய்ய போறோம். அதுதான் நான் நம்புகிறது, நான் தேடுகிறது, நான் விசுவாசிக்கிறது, நான் எதிர்பார்க்கிறது எல்லாம் அவரால் வரும். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினாலு சொல்றாரு, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை, ஏதோ ஒரு முடிவோட வரீங்க ஆலயத்துக்கு ஒவ்வொரு வாரமும், இந்த வாரத்துல போனா என் காரியம் சக்சஸா முடியணும், என் தேவை சந்திக்கப்படணும், என் குடும்பத்துல கூடிய மாறணும், நோய்கள் மாறணும், கடன் பிரச்சனை, எதனா ஒரு முடிவோட தான் வரீங்க. ச-, ஆ, எரேமியா இருபத்தி ஒன்பது பதினாலு சொல்றாரு, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார். Praise the Lord. Hallelujah. உங்கள் நினைவை ஆண்டவர் அறிவார். ஏன் தெரியுமா? நம்முடைய நினைவை, நம்முடைய மனசை, நம்முடைய ஆத்மா உண்டாக்குறது அவர்தான். உம்மால்.